ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இரவு ஏழு மணி அளவில் புற்றுநோய் சிகிச்சை பிரிவு, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, திருநெல்வேலி அவசர சிகிச்சை பிரிவிலுள்ள ஏழை எளிய மக்கள், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, திருநெல்வேலி ஆகியோருக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, ரவா கேசரி சுமார் நூற்று முப்பத்தைந்து நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் Thiru P Isakkiraj, Central Reserve Police Force, Kannur. Thirumathi we Maheswari, மகள்கள் A Kanaga Geetha, A Jeevika Deepasri, Piranur border, Sengottai. Thiru K Jagadish, S G S engineers, Chennai. Thiru Senthilkumar, Thirumathi Chitra மற்றும் குடும்பத்தினர், சென்னை. திருமதி அஞ்சுகம், கண்காணிப்பாளர், அரசு பிஎச்சி, முனாஞ்சிப்பட்டி மற்றும் குடும்பத்தினர், திருநெல்வேலி. திருமதி doctor Subbu Lakshmi M D S மற்றும் குடும்பத்தினர், அரசு மருத்துவமனை, செங்கோட்டை. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.